நான்கு பணைய கைதிகள் இஸ்ரேல் இடத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பகரமாக இஸ்ரேல் இருநூறு சகோதரர்களை இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறது. அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்த அந்த மேடையில் ஒரு பின்னாடி ஒரு பெரிய பேனர் கட் அவுட் இருக்கிறது, முன்னாடி பார்ப்பதற்கு ஒரு கட் அவுட் இருக்கிறது. அந்த கட் அவுட்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஜியோனிசம் வெல்லாது என்று அவர்களுடைய ஹீப்ரு மொழியிலேயே ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமை பணைய கைதிகளை விடுதலை செய்கிற நேரத்தில் இவரும் விடுதலை செய்யப்படுவார் என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் யாரு என்னங்கிற செய்தி இப்ப எல்லாருக்குமே ஆர்வமாக இருக்குது. இன்னொரு முக்கியமான சம்பவம் அங்கே நடந்திருந்தது. அது என்ன முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு Ceasefire, காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு ஏழாவது நாளிலே என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான மிக முக்கியமான செய்தியே, பாலஸ்தீனத்தைச் சேர்ந்த இருநூறு பேர் வெளியிலே விடப்பட்டிருக்கிறார்கள், விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் இருந்த இஸ்ரேலுடைய பணைய கைதிகள் நான்கு பேர் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளை எல்லாம் தான் இன்றைக்கு நாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த காசாவினுடைய பிரச்சனை ஆரம்பித்ததில் இருந்து நம்ம தொடர்ந்து நானூற்றி எழுபது நாட்கள் இந்த வீடியோக்களை போட்டிருக்கிறோம். Ceasefire வந்ததற்கு பிறகும் இந்த வீடியோக்களை நம்ம போட்டு வர்றோம். இது எல்லாமே நாம் மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்கான பிரார்த்தனையை எதிர்பார்த்து செய்கிற வேலைகளே தவிர இது என்னுடைய தொழில் அல்ல என்பது என்னுடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் தனியாக வேறு தொழில் பண்ணுறேன் அல்லாஹ்வுடைய உதவியில். இதை தொழிலாக நான் பண்ணலை, இது மக்களுக்கான பிரார்த்தனையாக போய் சேர வேண்டும். ஆனால் ஏற்கனவே நம்ம வச்சிருந்த rasmin எம்ஐஎஸ்சி என்கிற அந்த யூடியூப் சேனல் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிற நிலையில் ஒரு சாராரால் மொத்தமாக முடக்கப்பட்டிருக்கிறது. நான் அவங்க யார் என்னங்கிற செய்திகளை ஆதாரத்தோடு வெளியிடுறதுக்கான நேரம் கணியட்டும் என்று சொல்லித்தான் அதை அப்படியே நம்ம பேசாமல் விட்டுருக்குறோம். நிறைய பேர் கேட்ட தனிப்பட்ட ரீதியில் கேட்டவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேனே தவிர பப்ளிக்கில் போடலை. என்னென்னா, சரி அவன் அதை பண்ணிட்டு போயிட்டான், நம்மளால் முடிஞ்சது இன்னொரு நாள் உருவாக்கி நம்ம மக்களுக்கு துவாக்கு தான் இதை செய்கிறோமே தவிர நம்ம தொழில் இல்லை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு, எனவே பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லித்தான் அடுத்ததாக ஆரம்பித்து நம்ம போய்கிட்டு இருந்தோம். இப்போ அடுத்ததாக ஆரம்பிக்கப்பட்ட சேனல் இன்றைக்கி காலையில் நம்ம ஒரு முக்கியமான வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தோம். சகோதரர்கள் சில பேர் பார்த்திருந்தீர்கள். அதாவது பாலஸ்தீனத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவத்தை அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கிறது. அதனுடைய செய்திகளை தான் நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ போடப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்லேயே உங்களுடைய சேனல் மொத்தமாக ரிமூவ் பண்ணுகிறோம் என்கிற அறிவிப்பு எங்களுக்கு யூடியூப்ல இருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணங்களை கேட்டிருக்கிறோம். அது தொடர்பான சில நெகோசியேஷன் அவங்களோட நடந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அது கிடைத்தால் உண்டு, கிடைக்கலன்னு நம்ம கவலைப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த சேனலில் வந்திருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சுக்கிறங்க. அந்த மக்கள் பற்றிய செய்திகள் உங்களுக்கு தெளிவாக உண்மை செய்திகளை கொண்டு வந்து தருவதற்காகத்தான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு கிடைச்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கலன்னா இன்னால் இல்லா. ஏன்னா நம்ம இதில் ஒரு பிழைப்ப நாடி தொழிலை நாடி நம்ம பண்ணுறதா இருந்தால் ஐயோ தொழில் போயிடுச்சே படுத்தி என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி நம்ம யோசிக்கலாம். அப்படி யோசிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அல்லாஹுவே போதுமானவன். தவக்கல்து அலல்லான்னு சொல்லிட்டு அடுத்த கட்டம் நம்ம போக வேண்டி இருக்கிறது. எனவே தான் இப்பொழுது இந்த rasmin எம்ஐஎஸ்சி news என்கிற இந்த சேனலில் வந்திருக்கிறோம். இதே போன்று ஆரம்பத்தில் இருந்து நமக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு தரக்கூடிய சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களூடாக நிறைய பேருக்கு இந்த செய்திகள் போய் சேரும். அந்த மக்களுக்கு பிரார்த்தனை செய்வதற்கு நிறைய பேர் தலைப்படுவார்கள். அதுதான் நமக்கு தேவையான ஒன்றும் கூட. எனவே rasmin எம்ஐஎஸ்சி news என்கிற நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. மற்ற சகோதரர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நிறைய பேருக்கு இப்போ புதிய அந்த சேனல் போயிடுச்சுன்னு முடிய புதிய சேனல் என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அவர்களுக்கும் இதை கொண்டு போய் சேருங்கள் என்கிற கோரிக்கைகளோடு இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல செய்திகளை பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளை பொறுத்தவரையில் காசாவுக்குள்ள இன்றைக்கும் அறுநூறுக்கும் மேற்பட்ட ட்ரக்குகள் உள்ளே நுழைந்திருக்கிறது. உணவுகளை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹுடைய உதவியில் அவர்களுக்கு தேவையான உணவு மருந்துகள் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலைகளை யுஎன்ஆர்டபிள்யூஏ அதே போன்று ஐநாவினுடைய வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் ஆகிய அமைப்புகள் முன்னின்று செய்து கொண்டிருக்கிறார்கள். காசாவில் இருக்கக்கூடிய ரெட் கிரசன்ட் சொசைட்டி சார்பாக அதற்குரிய முழுமையான ஒத்துழைப்பு வழங்கப்படுகிற அதே நேரம் பாலஸ்தீனத்தினுடைய இராணுவமும் முழுமையான ஒத்துழைப்புகளை அவர்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய இதே நேரத்தில் இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன விடுதலை போராளிகளிடத்தில் இருந்த நான்கு பணைய கைதிகள் இஸ்ரேல் இடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பகரமாக இஸ்ரேல் இருநூறு சகோதரர்களை இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறது. இந்த கைதிகள் பரிமாற்றத்தை பொறுத்தவரையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விவகாரம் என்னன்னு கேட்டா, இதுல இஸ்ரேலை சார்ந்த கரீனா அரிவ், டேலியனா கில்போவா, அதே போன்று நாமா லெவி, லிரி அல்பாக் ஆகிய நான்கு பேர் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கார்கள். இதுல மூன்று பேர் இருபது வயதுடைய பெண்கள், ஒருவர் பத்தொன்பது வயதுடையவர். இவங்க அத்தனை பேருமே இராணுவத்தில் சோல்ஜர்களாக இருந்தவங்க. அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலுக்குள்ள சென்று தாக்குதல்களை நடத்துகிற போது அந்த தாக்குதல் நேரத்தில் காசாவை ஒட்டிய பகுதிகளில் கடமையில் ஈடுபட்டிருந்த இராணுவ கேம்புகளில் இருந்தவர்கள் தான் கைது செய்யப்பட்டார்கள். இவங்க இராணுவ சீருடைகளோடைய கைது செய்யப்பட்டார்கள். அதே சீருடையோடு தான் இன்றைக்கு அவர்களை வழி அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவங்க என்கிற வகையில் இந்த ஒவ்வொருவருக்கும் ஐம்பது பேர் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஆயிரத்தி எண்ணூறு பேர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கிற நிபந்தனை தான் இந்த முதல் ஒப்பந்தத்திலே கையெழுத்தாகி இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இருநூறு பேர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதிலே ஒருவருக்கு ஐம்பது வீதமாக விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இருநூறு பேர்ல நூற்றி இருபத்தி ஒரு சகோதரர்கள் ஆயுள் தண்டனை கைதிகளாக இருக்கிற அதே நேரம் எழுபத்தி ஒன்பது பேர் நீண்ட கால தண்டனைகளை அனுபவித்து வருகிறார்கள். டிடென்ஷன் ஆர்டர்ல அவங்களுக்கு தீர்ப்பு வராத நிலையில பல ஆண்டுகளாக அவங்க சிறையில் இருந்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் விடுவிக்கப்பட்டவர்களில் ஆக மூத்தவராக அறுபத்தி ஒன்பது வயதுடைய ஒரு பெண் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இளையவராக பதினைந்து வயதுடைய ஒரு ஒரு சிறுவன் இன்றைக்கு சிறையிலிருந்து விடுதலை செய்கிறார். யோசிச்சு பாருங்க, பதினைந்து வயது சிறுவனை கைது செய்கிற அளவுக்கு அவர்களுடைய நிலைமை மாறி இருக்கிறது என்றால் இவர்களை எந்த இடத்துல நம்ம போய் சேர்க்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இந்த நேரத்திலேயே கைது செய்யப்பட்டிருந்தாலும் இப்ப விடுதலை செய்யப்படக்கூடிய பாலஸ்தீன சகோதரர்களை பொறுத்தவரையில் அவர்கள் அத்தனை பேருமே நீண்ட காலம் சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள். உடனடியாக கைது செய்தவங்களை இவங்க நெகோசியேஷன் பண்ணல. யாரோட பேசி கொண்டு வர்றாங்கன்னா நீண்ட காலமாக சிறையில் இருக்கக்கூடியவர்களை தான் வெளியில் எடுத்து கொண்டு வர்றாங்க என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஒரு அற்புதமான சில நிகழ்வுகளும் நடைபெற்றது. நடு காசாவில் என்ன பண்ணாங்கன்னா அந்த நான்கு சோல்ஜர்களையும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் கைது செய்திருந்த இஸ்ரேலிய பெண் சோல்ஜர்கள் நான்கு பேரையும் ஒரு மேடை அமைத்து அந்த மேடைக்கு மேலே தான் கொண்டு வந்து நிறுத்தி இருந்தாங்க. அந்த வீடியோக்களையோ போட்டோக்களையோ நமக்கு இப்போ அவங்களுக்கு காட்ட முடியாது, ஏற்கனவே காட்டினதுனால வந்த விளைவுகளாகவும் அது இருக்கலாம்ங்கிறதுனால அதை நீங்கள் அல் ஜசீராவினுடைய அரபு அல்லது ஆங்கில பக்கங்களில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய ஊடகங்கள் அந்த புகைப்படங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பல முக்கியமான செய்திகளை உலகத்திற்கு பாலஸ்தீனம் சொல்லி இருக்கிறது. அதில் மிக முக்கியமான செய்தி என்னன்னா, அவர்கள் நிறுத்தப்பட்டிருந்த அந்த மேடையில் ஒரு பின்னாடி ஒரு பெரிய பேனர் கட் அவுட் இருக்கிறது, முன்னாடி பார்ப்பதற்கு ஒரு கட் அவுட் இருக்கிறது. அந்த கட் அவுட்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஜியோனிசம் வெல்லாது என்று அவர்களுடைய ஹீப்ரு மொழியிலேயே ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்கிறாங்க, பெரிய போர்டு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த போர்டில் நிறைய சின்னங்கள் இருக்கிறது. அது என்னன்னு சில பேர் பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க. நிறைய சின்னங்கள் இருக்கிறது அந்த போர்டுக்கு கீழே நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சின்னங்கள் எல்லாமே என்னன்னு சொன்னா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஒவ்வொரு பெட்டாலியனுடைய சின்னங்கள், ஒவ்வொரு படைப்பிரிவுகளும் ஒவ்வொரு லோகோ வச்சுக்கிறவாங்க. அந்த லோகோ தான் அதிலே இருக்கிறது. அதிலே மேலதிகமாக ஷின்பத்தினுடைய லோகோவும் இருக்கிறது. இந்த லோகோ எல்லாம் போட்டு தான் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு சொன்னா சியோனிசம் வெல்லாது என்கிற ஒரு பெரிய எழுத்துல அவர்களுடைய ஹீப்ரு மொழியிலேயே எழுதி இருக்கிறது மட்டுமல்லாம நிறைய இஸ்ரேலிய அதிகாரிகளுடைய போட்டோக்களை வச்சிருக்கிறாங்க. வச்சு அந்த ஒவ்வொருத்தருக்கு கீழையும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா தோல்வி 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 என்று எழுதியிருக்கிறார்கள். இதுல ஹைலைட்டடான விஷயம் என்னன்னு கேட்டா இந்த நான்கு பணைய கைதிகளும் ரொம்ப மகிழ்ச்சியாக காசாவை விட்டு வெளியேறினார்கள். அவங்க மகிழ்ச்சியாக வெளியேறுகிற அளவுக்கு காசாவினுடைய மக்கள் அவர்களை பராமரித்திருந்தார்கள், கண்ணியமாக நடத்தியிருந்தார்கள். அவங்களை கைது பண்ணிக்கிட்டு வரும்போது என்ன ட்ரெஸ்ஸோட கொண்டு வந்தாங்களோ அதே ட்ரெஸ்ஸோடு தான் அவங்களை அனுப்பி வச்சாங்க. அதுல ஆச்சரியம் என்னன்னு கேட்டா இந்த மாதிரியான கைதிகள் பரிமாற்ற நேரங்களில் கூட இராணுவத்தை இராணுவத்தினுடைய சீருடையிலேயே அனுப்பி வைக்கிற ஒரு முக்கியமான நிகழ்வை இன்றைக்கு பாலஸ்தீனத்திலே செய்திருக்கிறார்கள். இஸ்ரேலிய சோல்ஜர்ஸை கைது பண்ணவங்க அவங்க வேற எந்த ட்ரெஸ்ஸில் போங்க, உங்கள் ட்ரெஸ்ஸில் போக விட மாட்டோம் என்னெல்லாம் சொல்லாமல் என்ன பண்ணாங்கன்னா அவர்களுடைய சோல்ஜர் அணிந்திருந்த அதே ட்ரெஸ்ஸோடு தான் அவர்களை இன்றைக்கு விடுதலை செய்திருந்தார்கள். அவர்களும் மக்களுக்கு கை காட்டி சிரித்து மகிழ்ந்து மக்களுக்கு மத்தியில் ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கு அவர்கள் செஞ்சிலுவை சங்கத்திடத்தில் ஒப்படைக்கப்பட்டார்கள். ஒப்படைக்கப்படுகிற போது இன்னொரு முக்கியமான சம்பவம் அங்கே நடந்திருந்தது. அது என்ன முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை உபகரணங்களை அன்பளிப்பு செய்வதற்கான உதவிகளை உங்களிடத்தில் நம்ம கேட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வைத்து பாடசாலைகளுக்கு நம்ம முடிந்த உதவிகளை செய்து வருகிறோம். இன்றைக்கும் நம்மை தொடர்பு கொண்டு ஒரு மூன்று பாடசாலைகள் எங்களுக்கு முடியுமான உதவிகளை செய்யுங்க என்கிற கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாங்க. நம்ம நீங்கள் தரக்கூடிய உதவிகளை கொண்டுதான் இவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியும். சதக்கத்துல் ஜாரியாவான இந்த கல்விக்கான உதவியில் இணைந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா உங்களுக்கு நாளை மறுமையிலே நிரந்தர தர்மத்திற்குரிய நன்மைகளை தர போதுமானவனாக இருக்கிறான். முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு ஹாப்பி டு லேர்ன் என்கிற இந்த திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே என்கிற கோரிக்கையும் இந்த இடத்திலே நான் விடுத்துக் கொள்கிறேன். காசாவில் இருந்த எல்லா போராட்ட அமைப்பை சேர்ந்த முக்கியஸ்தர்களும் அந்த இடத்திலே குழுமி இருந்தார்கள். அதிலிருந்து ஒரு செய்தியை உலகத்துக்கு அவங்க சொல்லி இருந்தாங்க. என்னன்னா, நாங்கள் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை அழிப்போம், காசாவில் இருக்கக்கூடிய எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்றெல்லாம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொன்னது அத்தனையும் பொய் என்பதை இன்றைக்கு அவர்கள் நிரூபித்திருந்தார்கள். எங்க படை அப்படியே இருக்கிறது என்பதை அழகாக காட்டியிருக்கிறார்கள் இந்த உலகத்திற்கு. எல்லா படைப்பிரிவுகளுடைய, நமக்கு படைப்பிரிவுகளுடைய பெயர்களை சொல்ல முடியாது, எல்லா படைப்பிரிவுகளுடைய தலைவர்கள், அவர்களுடைய சோல்ஜர்கள், முக்கியமானவர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டு பிரம்மாண்டமான மேடை ஒன்று அமைத்து அந்த மேடையில் வைத்துத்தான் கையெழுத்து போட்டு கைதிகளை பரிமாறிக்கொண்டார்கள் என்கிற செய்திகள் தான் உலகத்திற்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்கிற அதே நேரம் ஆபல் யஹூட் என்கிற ஒருவரை விடுதலை செய்வதை பற்றி இன்னும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எந்த விதமான தகவல்களும் சொல்லவில்லை என்கிற காரணத்தினால நார்த் காசாவுக்கு மக்கள் குடியேறுவதை நாங்கள் உடனடியாக அனுமதிக்க முடியாது என்று சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய அலுவலகம் அறிவித்திருந்தது. உண்மையிலேயே இந்த ஆர்பல் யஹூட் என்கிறவர் யாரு, எந்த அளவுக்கு முக்கியமானவர் என்கிற தகவல்கள் இதுவரைக்கும் அல் ஜசீராவோ மற்ற ஊடகங்களோ வெளியிடவில்லை. ஓரளவுக்கு அவர் ஒரு முக்கியமானவர் என்கிற செய்தி மட்டும் வெளியாகி இருக்கு. அது வெளியாகிற போது உங்களோடு அது என்ன ஏதுங்கிறதை நம்ம பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அல்லாஹ்வுடைய உதவியில. எது எப்படி போனாலும் இந்த ஒருவரை குறித்து அவர்கள் மேலதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அவரை நாங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை பணைய கைதிகளை விடுதலை செய்கிற நேரத்தில் இவரும் விடுதலை செய்யப்படுவார் என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர் யாரு என்னங்கிற செய்தி இப்போ எல்லாருக்குமே ஆர்வமாக இருக்குது. இந்த அளவுக்கு அவங்க கேட்குறாங்களே, அவர் யாருங்கிறத பார்ப்போம்னு அந்த செய்தி வரும்போது உங்களோடு நாமும் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். இந்த நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கட்டளை படையும் அதே போன்று கட்டுப்பாடும் அப்படியே இருக்கிறது என்பதை இன்றைக்கு சர்வதேசத்திற்கு விடுதலை போராளிகள் காட்டியிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல் தரையிலே எங்களுடைய பலம் தான் இருக்கிறது, காசாவை நாங்கள் தான் ஆளுகிறோம் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு பிளான் பண்ணின ஒரு நிகழ்வாக அதை இவங்க இன்னைக்கு அமைச்சிருந்தாங்க. அவ்வளவு காரியமெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கைதி பரிமாற்றம் மாதிரி தெரியல, கல்யாண வீடு மாதிரி இருந்தது. அந்த அளவுக்கு ஒரு ஜெகஜோதியாக அதை செஞ்சு தான் இன்றைக்கு கொண்டு வந்து அவர்களை விடுதலை செய்திருந்த அதே நேரம் இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தொடர்பான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. என்னன்னா, மேரிவ் பத்திரிகை, இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மேரிவ் பத்திரிகை ஒரு முக்கியமான வாக்கெடுப்பை நடத்தியிருக்கிறார்கள். அந்த வாக்கெடுப்பில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், இது ஒரு கருப்பு வாக்கெடுப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக அதை சொல்றாங்கன்னு சொன்னா, இப்பொழுது இஸ்ரேலுக்குள் தேர்தல் நடத்தப்பட்டால் கண்டிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய கட்சி படுதோல்வி அடையும், அவர்களால் வெற்றி பெற முடியாது, மக்கள் வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறார்கள். காரணம் என்னன்னு கேட்டா, அவங்க தேர்தலை பிற்போடுவதற்காக இவ்வளவு பெரிய யுத்தத்தை செய்து யுத்தத்திலும் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். கடைசியில பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு நடைபெற்ற சமாதான உடன்படிக்கை ஊடாகத்தான் எங்கள் மக்களை கொண்டு வர முடிந்தது. இந்த யுத்தம் செய்ய போய் நிறைய கேப்டிவ்ஸை இழந்ததுதான் மிச்சமா போயிடுச்சு, நம்மாக்கள் போட்ட குண்டாலேயே நிறைய பேர் செத்து போயிட்டாங்க என்கிற மன ஆதங்கத்தை இஸ்ரேலியர்கள் பல பேரும் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இந்த செய்திகள் இருக்கிறது. எனவே நம்முடைய இந்த செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்காக, உண்மை செய்திகளை புரிந்து கொள்வதற்காக rasmin எம்ஐஎஸ்சி news என்கிற நம்முடைய இந்த புதிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சு கொள்ளுங்க என்கிற கோரிக்கைகளோடு, பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு அந்த மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் எழுப்புவோமாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.